இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய், பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை சோம்பும் பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம ஒரு கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு நிமிஷம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையுமே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை நல்லா இப்போ நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு கிரேவிக்கு தேவையான நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு ஒன்று ஒரு கொதி வரட்டும். இப்போ நமக்கு கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணி ஊற போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது உருளைக்கிழங்கு குருமா நல்லா பூரிக்கு, chappathi க்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்குலாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு. எப்பயும் நம்ம ஒரே மாதிரி பூரி கிழங்கு வைக்காமல் இந்த மாதிரி கூட நம்ம வச்சு ஒரு சேஞ்ச் பண்ணி நம்ம கொடுக்கலாங்க வீட்டில். தேங்காய் எதுக்குன்னு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி தான் எடுத்துருக்கோம். அதிக நேரம் கொதிக்கணும்னு வேண்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். அருமையான கிரேவி இப்போ ரெடி ஆயிருங்க. இந்த டயத்தில் ஒரு பாதி தக்காளி நான் கட் பண்ணி விதை இல்லாமல் நீங்கள் எடுத்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். நாள் நம்ம இருக்கணுங்க குருமா. ஏன்னா நம்ம இறக்கி வச்சதும் கொஞ்சம் செட் ஆகும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு இறுகிக்கிறோம். நல்லா கிரேவி தன்மை அந்த நேரம் டயத்துக்கு நம்ம கரெக்டாக வந்துடும் சாப்பிட்ற டயத்துக்கு. இப்போ கொஞ்சம் மல்லியில் தூவிக்கங்க விருப்பப்பட்டால். இப்போ நம்மளுடைய அருமையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க.
இதில் இறக்க போகும்போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இறக்கிடுங்க. நான் தேங்காய் எண்ணெயில் தான் குருமா வச்சேன். அப்போ அதனால் நான் இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டு இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சுங்க. அப்படியே நீங்கள் மூடி போட்டிங்கனாக்கா அருமையான ஜம்முன்னு நல்ல வாசனையாக இருக்குங்க. அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரோட குருமா சாப்பிட்றதுக்கு பூரிக்கு, chappathi க்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.